ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், அறுபடை வீட்டின் நாயகனாகிய என் அப்பன் முருகனின் வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். படைவீடு என்னும் சொல்லுக்கு போர் புரிவதற்காக படைத்தளபதி படைகளுடன் தங்கும் இடம் என்று பொருள். முருகன் சூரனுடன் போர் புரிய தங்கிய இடம் திருச்செந்தூர். அதனால் அத்தலம் படை வீடாகும். மற்ற கோவில்கள் அனைத்தும் திருமுருகாற்றுப்படையில் குறிப்பிடப்படும் ஆற்றுப்படை வீடுகளே. ஆற்றுப்படை என்பதன் விளக்கத்தை தெரிந்து கொள்வோம். ஒரு புலவர் வள்ளல் ஒருவரின் பெருமையை புகழ்ந்து பாடுகிறார். வள்ளல் புலவருக்கு பரிசளிக்கிறார். தன்னைப்போல் கஷ்டப்படும் மற்ற புலவர்களின் பசியும் தீர வேண்டும் என்ற நோக்கத்தில், நீங்கள் இன்ன ஊரிலுள்ள வள்ளலை பாடினால் உங்களுக்கும் பொருள் கிடைக்கும் என வழிகாட்டுகிறார். ஆறுதல் படுத்துதலே ஆற்றுப்படுத்துதல் ஆயிற்று. இதேபோல நக்கீரர் முருகன் அருள் என்னும் செல்வத்தை பெற்றார். தன்னைப் போல மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, சோலைமலை ஆகிய தலங்களுக்கு செல்லும்படி வழிகாட்டுகிறார். இத்தலங்கள் மனித மனதை ஆற்றுப்படுத்துதல் ஆற்றுப்படை வீடுகள். முக்தி வாழ்வுக்கு வழிகாட்டும் முத்தான தலங்கள் ஆற்றுப்படை கோயில்களே. ஆற்றுப்படை வீடுகளாக மாறின. கச்சியப்ப முனிவருக்கும் மாயைக்கும் பிறந்த பிள்ளைகள் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன். இவர்களுக்கு ஆயிரம் தலைகள், இரண்டாயிரம் கைகள். சூரபத்மனுக்கு அசுரமுகம், தாரகனுக்கு யானை முகம், சிங்கமுகனுக்கு சிங்கமுகம். இவர்கள் குலகுருவான சுக்கராச்சாரியாரிடம் உபதேசம் பெற்று சிவனை நோக்கி தவம் இருந்தனர். தவ பயனாக ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் ஆட்சி செய்யும் வரம் பெற்றனர். தேவர்கள் அனைவரும் அசுரர்களின் பணியாளர்களாக மாறினர். சூரபத்மன் தேவர்களை கொடுமைப்படுத்தினான். இந்திர லோகத்தையே தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தான். தேவர்கள் அனைவரும் தங்களின் துன்பத்தை போக்கும்படி பிரம்மாவிடம் சென்றனர். தேவர்களே, சூரபத்மனை உங்களால் அழிக்க முடியாது. ஆனால் நான் சொல்லும் ஆலோசனைப்படி நடந்தால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உடனே மன்மதின் மன்மதனின் உதவியை நாடுங்கள். யோக நிஷ்டையில் ஆழ்ந்திருக்கும் சிவனின் தவத்தை கலைக்கும்படி கூறுங்கள். அப்போது ஆற்றல் மிக்க சுப்பிரமணிய மூர்த்தி அவதரிப்பார். அவரால் மட்டுமே சூரபத்மனை அழிக்க முடியும் என்று தெரிவித்தார். சிவனின் தவம் மன்மதனால் கலைந்தது. கோபத்தில் நெற்றிக்கண்ணை திறந்தார். அதிலிருந்து ஆறு சுடர்கள் கிளம்பின. கங்கை நதியில் உள்ள சரவண பொய்கையை அடைந்தன. ஆறு தாமரை மலர்களில் ஆறு குழந்தைகளாக அவதரித்தனர். அவர்களை ஒன்றாக்கியதால் ஆறுமுகன் அவதரித்தார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.